vasthu விதிமுறை வகுப்பு 2025 நவம்பர் 15 21 வரை 7 நாட்கள் 1 மணி நேரமாக ஜூம் வாயிலாக நடைபெற உள்ளது. ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி உடனே முன்பதிவு செய்து கொள்ளவும். அடுத்ததாக கும்ப ராசிக்காரர்கள், 11வது ராசி காலபுருஷத்துல. அப்போ அவங்களுக்கு என்ன மாதிரி ஒரு ஏற்றமா இருக்க போகுது 2026?
கண்டிப்பாம்மா. கும்பம் வந்து பாத்தீங்கன்னா பாத சனியில இருக்காங்க இல்லைங்களா? சனி பெயர்ச்சி 2025 மார்ச் 29 ஆச்சு. அப்ப பாத சனியா சனி பகவான் மாறினாரு.
ஆமா,
ஸோ பாத சனியில தான் இவங்க இருக்காங்க. பாத சனி அப்படின்னாலேமா 100% காம்ப்ளிகேஷன்ஸ் கிடையாது. ஜஸ்ட் 25% தான். முக்காவாசி கிணறு தாண்டிட்டோம்.
முடிகிற காலம்.
ஆமா, முடிகிற காலம். ஒரு சிலர் சொல்லுவாங்க முடிகிற காலத்துல நிறைய நல்லது செஞ்சிருவாங்க. அப்படிலாம் எதிர்பார்க்க முடியாது. முடிகிற காலத்துல உங்களுக்கு எடுக்க மாட்டார் பெரிய லெவல்ல. நீங்க எந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்றீங்களோ அதுக்கான நற்பலன்கள் அப்படின்றது கொடுத்துருவார். ஓகேங்களா? சனியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சிம்பிள்மா. எனக்கு சனி நல்லா இல்லையா, நான் சனி தசையில இருக்கணும், நான் ஓடிட்டே இருக்கணும். ஓடிட்டே இருந்தா என்னை உட்கார வைக்க மாட்டேன். நான் உட்கார்ந்தா என்னை உட்கார வச்சிடுவேன்.
சோம்பேறித்தனத்தை கம்மி பண்ணி.
கண்டிப்பா. உழைக்கும் வர்க்கம், கடின உழைப்பாளி அப்படின்னா சனியை சொல்லலாம். அப்ப அவனோட ஆட்சியில நம்ம இருக்கோம், அவனோட பிடியில நம்ம இருக்கணும், நம்மளும் கடின உழைப்பாளியா இருக்கணும். அப்ப நெகட்டிவே சுத்தமா கிடையாது அப்படின்னு சொல்லலாம். இது சனிக்குரிய எக்ஸ்ட்ராடினரி பிளஸ்மா, வேற எந்த கிரகத்துக்கும் இல்லாதது. சரி, அப்படிப்பட்ட சனி வந்து பாத சனியில இருக்காரு. ஸோ நம்ம அவரை பெருசா கவலைப்படல. உழைக்கணும்னா மட்டும் போதுமானது. ஆரோக்கியத்துல கவனம் அப்படின்றது தேவை. சோம்பேறித்தனம் அப்படின்றது கண்டிப்பா கைவிட்டுடணும். ஃபேமிலியில சில பல குழப்பங்கள் வரலாம். அது ஒரு 20% தான். அது வந்து இதுவும் மாறிடும் அப்படின்ற மாதிரி நீங்க விட்டுட்டீங்கன்னா அதுவும் மாறிடும் அப்படின்னு சொல்லலாம்.
நிச்சயம்.
இப்ப குரு பகவானை பத்தி சொல்லணும் அப்படின்னாமா, குரு பகவான் 5ஆம் பாவத்துல இருக்காரு கும்பத்துக்கு. அதாவது பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானத்துல குரு. நிறைய கும்பராசி அன்பர்கள் குழந்தை இல்லை அப்படின்னு வைத்தியம் பண்றாங்க அப்படின்னா அந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேயே கிளிக் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு,
ட்ரீட்மெண்ட் எல்லாம் அவங்களுக்கு சக்சஸ் ஆயிடும்.
சக்சஸ் ஆயிடும். பூர்வீக சொத்து பத்து எனக்கு வரவே மாட்டேங்குதுங்க, எங்களுக்கு ஏகப்பட்ட சொத்து இருக்கு, நாங்க வந்து எங்க வீட்டுல போய் கேட்கலான்னு நினைக்கிறோம், இந்த ஊர் பஞ்சாயத்து ஒரு 4 பெரிய மனுஷங்களை கூப்பிட்டு கேட்கலான்னு நினைக்கிறோம், கிளிக் ஆயிடுறதுக்கு வாய்ப்பு உண்டு. கோர்ட்டு கேஸுன்னு போகலான்னு நினைக்கிறோம், அது போறதுக்கான வாய்ப்பே இல்லை. ஆல்ரெடி நாங்கள் போட்டு இருந்தோங்க, நிறைய பேருக்கு நம்மளுக்கு ஜட்ஜ்மெண்ட் ஃபேவராக வரதுக்கான வாய்ப்பு உண்டு. இது ஒரு பெரிய ப்ளஸ் இல்லைங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ராகு கேது, ராகு 1, கேது வந்து 7, ராகு 1 ஜென்ம ராகு. பொதுவாக ஜென்ம ராகு அப்படின்னும் போது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா எது கொடுத்தாலும் இன்னும் வேணும், இன்னும் வேணும், இன்னும் வேணுன்ற எண்ணம் வரும். எதுலையுமே திருப்தி அப்படின்றது இருக்காது. ஒரு இனம் புரியாத குழப்பம் அப்படின்றது இருக்கும். ஆனால் நம்ம பெருசாக கவலை பண்ணணுன்ற அவசியம் இல்லை. ஏன்னா குருனோட பார்வை இருக்கு, குரு சண்டால யோகம் இருக்கு. ஸோ ராகுனால வரக்கூடிய கெட்டது வராது, நல்லது மட்டும் என்ஹான்ஸ் ஆகும் அப்படின்னு சொல்லலாம். சம்பாதிக்கணும் சம்பாதிக்கணுன்ற எண்ணம் மட்டும் மேலும். இது பிளஸ் தானே, மைனஸ் கிடையாது.
நிச்சயமா.
கேது 7, களத்திரஸ்தானத்துல கேது. நான் என்ன நினைச்சாலும் எங்க மனைவி சொல்லி வச்சா மாதிரி பக்ஷி சொல்லுச்சோ, காக்கா சொல்லுச்சோ, குருவி சொல்லுச்சோ தெரியாது, அப்படியே மாத்தி செய்யறாங்க. எனக்கு புளி சாதம் தான் வேணும்னு கேட்கிறேன், நான் தயிர் சாதம் தான் செய்யறேன்னு செய்வா. இப்படிதான் இருக்கும். ஓகேங்களா? பட் பியாண்ட் that இதை மாத்துறதுக்கு வழி இருக்கா? அட இது போட்டோம் போனா போட்டோம், அவளுக்கு என்ன பிடிக்குதோ வீட்டுல செய்யறா, நல்லா இருக்குமா, சூப்பரா இருக்குமா, சாப்பிட்டு நீ ஹோட்டல்ல போய் சாப்பிட்டு முடிஞ்சு போச்சு. இப்படிதான் பண்ண முடியும். இந்த மாதிரி எல்லா விஷயத்துலயும் நம்ம விட்டு கொடுத்துட்டோம் அப்படின்னா இந்த களத்திர கேதுவை பத்தி நம்ம பெருசா யோசிக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை.
பிரச்சனைக்கான தீர்வு.
இதே விஷயம் தான் நம்ம பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் நம்ம பண்றோம் அப்படின்னா நம்ம பார்ட்னர்ஸ் கிட்டயும் இதே மெயின்டைன் பண்ணிக்கணும். மெயின்டைன் பண்ணோம் அப்படின்னா கவலை இல்லை அப்படின்னு சொல்லலாம். இது நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் 2026. செகண்ட் ஹாஃபை பத்தி சொல்லணும் அப்படின்னா குரு அந்த பயிற்சி ஆக்குறாரு இல்லைங்களா? மிதுனத்துல இருந்து கடகத்துக்கு 1/6/2026 ராத்திரி ஒரு 11 மணி போல பயிற்சி ஆகுறாரு. கடகத்துல உச்சம் பெற்று உட்கார்றாரு. அப்ப ஆறாம் பாவத்துல, கும்பத்துக்கு ஆறாம் பாவத்துல உட்கார்றாரு. ருண ரோக சத்ருஸ்தானத்துல குரு. ருண ரோக சத்ருஸ்தானத்துல குரு அப்படின் போது நிறைய கும்பராசி அன்பர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஏழரை நாட்டு சனி ஆரம்பிச்சதுல இருந்து எலும்பு சார்ந்த பிரச்சனைகள், நிறைய பேருக்கு எலும்பு வலி, டிஸ்க் ப்ரொலாப்ஸ், டிஸ்க் பல்ச்சி வைத்தியம் பண்ணிட்டு இருக்கேங்க. முதலுக்கு இப்ப பரவாயில்ல, பட் இருந்தாலும் அது தொடருது. அதுல இருந்து கம்ப்ளீட் விமோச்சனம் அப்படின்றது வந்துடும். ஆல்ரெடி எனக்கு டயபெட்டிக் இருக்குங்க, இப்ப டயபெட்டிக்னோட ஃபிளக்சுவேஷன் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. நடுவில் 2 முறை போய் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தேன், எனக்கு சர்ஜரி பண்ணி கால் எடுத்தாங்க, இந்த மாதிரிலாம் கால் விரல எடுத்தாங்க, இந்த மாதிரிலாம் நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரிலாம் இருக்கு அப்படின்போது அதுல இருந்தெல்லாம் ஒரு பெரிய விமோச்சனம் அப்படின்றது வந்துடும்.
ஆமா, இருப்பாங்க டயபெட்டிக்னா.
நோயிலேருந்து ஒரு பெரிய ரிலீஃப், எதிரிகள்ல இருந்து ஒரு பெரிய ரிலீஃப். ஓகேங்களா? அதே மாதிரி பாத்தீங்கன்னா எனக்கு கடன் தொல்லை இந்த 5 வருஷத்துல நான் சும்மா சாதாரணமா ஒரு இஎம்ஐல ஒரு வீடு வாங்கிட்டேன். அதை என்ன பண்ணிட்டேன், பேங்க்ல வாங்காம தனிநபர் கடன் வாங்கிட்டேன். அதனால அவன் என்னை ரொம்ப அசிங்கப்படுத்துறான். ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா வட்டி குட்டி என்னால முடியல, பெரிய லெவல்ல அதுல இருந்து வெளியே வந்துடுறதுக்கு வாய்ப்பு உண்டு. இது ஒரு பெரிய பிளஸ் இல்லைங்களா? அதுக்கும் மேல கும்பத்துக்கு வந்து பாருங்க, குரு பகவான் லார்ட் ஆஃப் 2 and 11, அதாவது தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், லாபஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அப்ப அவன் வந்து பாத்தீங்கன்னா ஆறாம் பாவத்துல வந்து உட்காரும் போது நீங்க என்ன தொழில் செஞ்சாலும் அந்த ஒரு லாபம் அப்படின்றத கொடுத்துருவான். ஒரு நம்மளுக்கு கையில காசு செலவாயிட்டே இருக்குங்கம்மா, ஆனா தனப்பிராப்தி இருந்துட்டே இருக்கு. குடும்பத்துல நிம்மதி சந்தோஷம் ஓரளவுக்கு முதல்ல இருந்ததுக்கு இப்ப எவ்வளவு பரவாயில்ல அப்படின்ற விஷயங்கள் நடக்கும். இதெல்லாம் ஒரு பெரிய பிளஸ் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கும் மேல இந்த உச்சகுருனோட பார்வை அப்படின்றது இருக்கு இல்லைங்களா? இந்த உச்சகுருனோட பார்வை வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு 10ஆம் பாவம், 12ஆம் பாவம், 2ஆம் பாவம் அப்படி இருக்கு. ஓகேங்களா? அப்ப 2ஆம் பாவம் தன குடும்ப வாக்குஸ்தானத்தை பாக்குது. நான் முன்னமே சொன்ன மாதிரி கையில காசு பணம் அப்படின்றது இருந்துட்டே இருக்கும், நடமாட்டம் இருக்கும், குடும்பத்துல நிம்மதி சந்தோஷம் இருக்கும், தொழில் செய்யற இடத்துல ஒரு மன நிம்மதி அப்படின்றது ஏற்படும். எனக்கு தொழிலே கிடைக்கலைங்க, ஏழரை நாட்டு சனியில வேலையை விட்டுட்டேன், இப்போ ஒரு இடத்துல வேலை கிடைச்சிருக்கு. நான் வந்து ரொம்ப வந்து மட்டமா போயிடல, ஓகே நான் கம்ஃபர்ட்டா இருக்கேன். நான் வந்து பாத்தீங்கன்னா செலவு பண்ணி ஒரு 2 வீலர் வாங்கினேன். எனக்கு 2 வீலர் கூட இல்லை, நான் பஸ்ல போயிருந்தேன். இப்போ நான் வந்து ஒரு சுப செலவுன்னு பண்ணி ஒரு 2 வீலர் வாங்கினேன், ஒரு கார் வாங்கினேன். நான் ஆல்ரெடி ஒரு கார் வச்சிருக்கேன், இப்போ ஒரு கம்ஃபர்டான கார் வாங்குறேன். எனக்கு பிள்ளைக்கு 30 வயசு ஆச்சு, பிள்ளை கல்யாணம் பண்ணான்னு வரன் தேடிட்டே இருந்தேன். இப்போ வந்து பாத்தீங்கன்னா நல்ல வரன் அமைஞ்சிச்சு. எனக்கே வயசு 37ஆவது, கல்யாணமே ஆகல, இப்போ ஒரு நல்ல வரன் வந்துச்சு, நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் இப்படின்ற மாதிரி அமையும்.
இவங்களுக்கான ஒரு மார்க்ஸ் அப்படின்னா எவ்வளவு கொடுக்கலாம், இவங்களுக்கான valipadu அப்படின்னா என்ன பண்ணிக்கலாம்?
இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 60% மார்க் அப்படின்றது போடலாம். இன்னொன்னுமா, இன்னொரு முக்கியமான விஷயம் நம்ம சொல்ல மறந்துட்டோம். பாத சனி அந்த செகண்ட் ஹாஃப்ல குருனோட பார்வை அவர் மேல இருக்கு, உச்ச குருனோட பார்வை அவர் மேல இருக்கு. ஸோ ஒரு நல்லிஃபை ஆயிடுறாரு.
அப்ப ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல தான் வந்து பாத்தீங்கன்னா ஆமா, ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல மார்க் கொஞ்சம் கம்மியாகும், செகண்ட் ஹாஃப்ல 70-75% நம்ம போடலாம் அப்படின்னு சொல்லலாம்.
சனியோட தாக்கம் வந்து கம்மியாயிடும்.
இப்போ நீங்க கேட்ட கேள்வி இவங்களுக்கான valipadu.
valipadu.
அம்மா பொதுவாகவே கும்பம் அப்படின்னாலேம்மா இது வந்து பாத்தீங்கன்னா சனியினோட ஆதிக்கம் பெற்ற rasi. சனி அங்க அப்படின்னாலே அங்க எந்த கடவுள் நிப்பாரு அப்படின்னா ஈசன் தான் நிப்பார். ஏன்னா சனிக்கு கடவுள் யாரு அப்படின்னா பரமேஸ்வரன் தான். அப்ப யார் ஒருத்தர் பரமேஸ்வரனை அதீத valipadu பண்றாங்களோ அவங்க தலை மேல சனியினோட கை ஆசீர்வாதம் பண்றதுக்கு தான் இருக்குமே தவிர குடுமியை பிடிக்கிறதுக்கு இருக்காது. ஸோ சிவ valipadu மேன்மையும் மோட்சத்தையும் கண்டிப்பா கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
அருமை.